குளத்தூர்ல திலகன் திடீர்னு வினோதமா நடக்க ஆரம்பிச்சிட்டான். இத பார்த்து மற்ற நண்பர்களும் பயந்து திலகன் பின்னாடியே போறாங்க. அப்படி அவங்களுக்கு அந்த ஊர்ல என்னதான் நடந்திருக்கும்? வாங்க பார்க்கலாம். This for story time. இந்த 5 பேரும் ஒளி தெரியிற இடத்துக்கு போய் பல மனித எலும்புகள் கிடைக்கிறத பார்த்து பயந்து போறாங்க. அப்ப திடீர்னு எங்கிருந்தோ ஒரு வினோதமான ஒலி கேக்குது. உடனே எல்லோரும் அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு திரும்பி திரும்பி பார்க்கறாங்க. ஆனா அந்த சத்தம் எங்க இருந்து வருதுன்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்போ பீமா எல்லோரையும் கூப்பிட்டு, டேய் திலகனை பாருங்கடா அப்படின்னு சொல்றான். உடனே எல்லோரும் திலகனை பார்த்து பயந்து போறாங்க. இவங்க பயந்து போற அளவுக்கு திலகன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னா, திலகன் அந்த சத்தத்தை கேட்டு வினோதமா நடந்து போறான். இவங்களும் டேய் திலகா, டேய் திலகா, நில்லுடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா திலகன் எதையுமே கேட்காம நடந்து போய்கிட்டே இருக்கான். இவங்களும் திலகனை நிறுத்த முடியாம திலகன் பின்னாடியே நடந்து போறாங்க. அப்படியே அவங்க போன இடம்தான் அந்த ஒத்தையடி மண் சாலை. திலகனை தவிர மத்த யாராலையுமே நம்ப முடியல திலகன் எப்படி கரெக்டா இந்த இடத்துக்கு வந்தான்னு. அப்போ திலகனுக்கும் புத்தர் காட்டுக்கும் என்ன சம்பந்தம்? தொடர்ந்து பார்க்கலாம்.